என் இதயத்தின் இடப்பக்கம் இருக்கும் விருச்சிகராசிக்காரர்கள், பத்து கூடையவன் மூணில் இருப்பதால், பத்துங்கிறது என்னன்னு பார்த்தீங்கன்னா உங்களுக்கு தொழில். ஸோ தொழிலில் பிரச்சனைகள் வரும். உங்களுக்கு ஏதாவது பிஸ்னஸ் பண்றவங்களா இருந்தீங்கன்னா விருச்சிகராசிக்காரர்களுக்கு தொழிலில் பிரச்சனைகள், சுத்தமாக பணமே இருக்காது. அப்போ ஜனவரி பதினஞ்சுல இருந்து தை பிறந்தால் வழி எல்லாருக்கும் பிறக்கும், உங்களுக்கு மட்டும் கிடையாது. உங்களுக்கு ஒரு என்னது ஒரு பிரேக்கு, இந்த பிப்ரவரி வரைக்கும் உங்களுக்கு பிரேக். என்ன பிரேக்? உங்களுக்கு வந்து பைசா கொஞ்சம் ஸ்ட்ரகிள் ஆகும். பத்து கூடையவன் அப்படிங்கிறதுனால கர்மா ஸ்தானாதிபதிங்கிறதுனால அவன் வந்து மூணுல மறையிறதுனால என்ன ஆகும் அப்படின்னா, பத்துனா புகழ். அப்போ உங்களை யாராவது அவதூறு பரப்புவாங்க. விருச்சிகராசிக்காரர்களுக்கு ஜனவரி பதினஞ்சுக்கு அப்புறம் அவதூறு வரும். யாரிடமாவது கெட்ட செய்தி வரும். நீங்க என்ன உங்களை பார்க்கல, நீங்க சிகரெட்டை பிடிச்சிங்களாமே, நாங்க பார்த்தாங்களாமே, இந்த மாதிரிலாம் ஏதாவது சொல்லுவாங்க. யோ நான் சிகரெட்டே பிடிக்க மாட்டேயா. அப்போ உங்களை மாதிரி இருக்கிற யாரோ ஒருத்தர் யாரையா ஒரு அந்த மாதிரி. ஸோ உங்களுக்கு சும்மாவே சும்மாவே ரோட்ல போகும்போது ஏதாவது ஒரு பழி சொல்லிட்டு போவாங்க. அப்போ விருச்சிகராசிக்காரர்கள் ரொம்ப ஜாக்கிரதையா ஜனவரி பதினஞ்சுக்கு அப்புறம் யார் கூடனும் பேசாமல், ஏதாவது ரகசியங்கள் இருந்தால் வெளியிடாமல் அமைதியாக இருப்பது உங்களுக்கு நல்லது.